மகா கும்பமேளாவில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 30 பேர் உயிரிழந்த நிலையில் இதுகுறித்து விசாரிக்க சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளதாக உத்தரப்பிரதேச முதல்வர் Yogi Adityanath கூறினார். இதுகுறித்து அவர் கொடுத்த பேட்டியில், உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் செவ்வாய்க்கிழமை மாலை 7 மணி முதலே கணக்கிட முடியாத அளவுக்கு பக்தர்கள் குவிந்தனர். அப்போது அகரா மார்க் என்ற பகுதியில் எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 30 பேர் பலியாகினர், 90 பேர் காயமடைந்தனர். அகரா மார்க் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த தடுப்புகளை உடைத்துக் கொண்டு சென்றதாலேயே இந்த விபத்து நடந்துள்ளது. இது மிகவும் துரதிருஷ்டவசமானது. மகா கும்பமேளாவுக்காக அமைக்கப்பட்ட மேளா காவல் நிர்வாகம், தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்பு படைகள் இணைந்து பணிகளை துரிதப்படுத்தின. இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்த உத்தரப்பிரதேச அரசு முடிவெடுத்துள்ளது. இதற்காக ஒரு நீதிபதி மற்றும் அதிகாரிகளை கொண்ட சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளது. முதல்வரின் கட்டுப்பாட்டு அறையிலிருந்து நிலைமை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. புதன்கிழமை காலை முதல் பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தேசிய தலைவர் JP Nadda, railway அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், உத்தரப்பிரதேச ஆளுநர் ஆகியோர் வழிகாட்டுதல்களை வழங்கி வருகின்றனர் என்று Yogi Adityanath கூறினார்.